கிறிஸ்துவில் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உலகத்தில் பெரிய மனிதர்களை பொதுவாக மக்கள் கனம் பண்ணுவது வழக்கம். பெரிய மனிதர்கள் தங்களுடைய பட்டணத்திற்கு வந்துவிட்டால் எங்கள் பட்டணத்திற்கு அவர் வந்தார் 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 என்று எல்லாரிடத்திலும் சொல்லுவார்கள். ஒரு பள்ளிக்கு மிக சிறந்த ஒரு தலைவர் விருந்தினராய் அழைக்கப்பட்டால் அவர் எங்களுக்கு சிறப்பு விருந்தினராய் வந்தார் என்று எல்லாரிடத்திலும் சொல்லுவார்கள். இப்பொழுதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கொள்வார்கள், செல்ஃபி எடுத்துக்கொள்வார்கள். ஏனெனில் அவர்களோடு கூட தங்களை அடையாளம் காட்டுவதிலே அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அந்த வசனம் உங்கள் வாழ்வில் தேவன் உங்களுக்கு எவ்வளோ பெரிய மேன்மையை தருகிறார் என்று அடிக்கோடிட்டு காட்டும். சகரியா தீர்க்கதரிசன புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நான் உன் நடுவில் வாசமாயிருப்பேன். ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்கள். நான் உன் நடுவில் வாசமாயிருப்பேன். யார் அந்த நான்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன், அண்ட சராசரங்களை படைத்தவர், உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களின் சுவாசத்தை தன் கையிலே வைத்திருக்கிறவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அந்த தேவன் சொல்லுகிறார், நான் உன் நடுவில் வாசமாயிருப்பேன். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை. நீங்கள் தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்பதை குறித்து மகிழ்ச்சி அடைந்ததுண்டா? அவர்கள் வந்தால் மகிழ்ச்சி, இவர்கள் வந்தால் மகிழ்ச்சி, கொடுக்கிறவர்கள் வந்தால் மகிழ்ச்சி என்றெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறீர்களே. என் ஆண்டவர் என் நடுவில் வாசமாய் இருக்கிறார், என் கூடாரத்தில் வாசமாய் இருக்கிறார், என் வாசஸ்தலத்தில் வாசமாய் இருக்கிறார், எங்கள் சபையிலே வாசமாய் இருக்கிறார், என் தொழிற்சாலையிலே வாசமாய் இருக்கிறார், நான் வியாபாரம் செய்கிற ஸ்தலத்திலே வாசமாய் இருக்கிறார். இவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சி. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உங்கள் நடுவிலே வாசமாயிருக்கிற தேவனோடு கூட இரவும் பகலும் பேசிக்கொண்டே இருங்கள், அவரை துதித்து கொண்டே இருங்கள், அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருங்கள், அவரை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இருங்கள். உங்களுடைய எல்லா எல்லைகளிலும் சமாதானமும் ஆசீர்வாதமும் நிறைவாயிருக்கும். நான் அவர்கள் நடுவிலே வாசமாயிருப்பேன். இன்றைக்கு இந்த தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார் என்பதை உணர்ந்து கர்த்தரை மனதார ஸ்தோத்திரியுங்கள், மன மகிழ்ச்சி அடையுங்கள். இதைவிட பெரிய சொத்து சம்பத்து என்ன வேண்டும் உங்களுக்கு? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்கள் நடுவில் இருக்கிறார், உங்களோடு வாசம் பண்ணுகிறார். இந்த மன நிறைவோடு இந்த நாளை துவங்குங்க. பரிசுத்தம் உள்ளவரும் மகா பெரிய தேவனுமாயிருக்கிற ராஜாதி ராஜாவே, உம்முடைய தூய திருநாமத்திற்கு நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்கிறேனப்பா. நான் உன் நடுவில் வாசமாய் இருப்பேன் என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு பண்ணின உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி ராஜா. நீர் எங்கள் நடுவில் வாசமாய் இருக்கிறவர், எங்களோடு கூட வசிக்கிறவர். நீர் இருந்தால் இந்த உலகத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கவலையும் ஒரு பாரமும் இல்லை அப்பா.
நீங்க கூட இருந்தா நீங்க பெரிய காரியங்களை செய்வீங்கப்பா. நீங்க கூட இருந்தா உம்முடைய ஜனத்தை பரிசுத்தப்படுத்துவீங்க, சந்தோஷப்படுத்துவீங்க, ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்க, கற்றுக் கொடுப்பீங்க, போதிப்பீங்க, உங்க பிரசன்னத்தினால நிறைப்பீங்க ஆண்டவரே. இந்த நாளெல்லாம் உங்க பிரசன்னம் கூட இருக்கிறது என்பதை உங்களுடைய பிள்ளைகள் அறிந்து உண்மையிலே அகமகிழ கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ராஜா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நான் உன் நடுவில் வாசமாய் இருப்பேன் என்று சொன்ன கர்த்தர் உங்கள் நடுவில் வாசமாயிருப்பார். கர்த்தரோடு இந்த நாளை துவங்குங்கள். கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.